கண்ணியத்துக்குரியவர்களே, கடைசியாக அத்தௌபா, பாவ மன்னிப்பை கொண்டு நெருங்குங்கள் அல்லாஹுவை. ஒரு சமூகம் வெற்றி பெறுவதற்குரிய அடிப்படை தௌபா. குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ். வரம்பு மீறி பாவம் செய்த என் அடியார்களே, அல்லாஹ்வுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். ஒருபோதும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். பாவங்களை குறைத்துக் கொள்ளுங்கள். கஸாவை குறித்து கவலை கொள்ளாதே. தொழுகையை விட்டுக் கொண்டிருந்தால் அதற்கெல்லாம் நமக்கு உரிமை கிடையாது. கஸாவை குறித்து கவலை கொள்ளாதே பெண்ணே, ஹிஜாபை நீ பேணவில்லை என்றால். கஸாவை குறித்து கவலை கொள்ளாதே, உன் செல்வத்தில் ஜக்காத்தை நீ வெளியாக்கவில்லை என்றால். கஸாவை கொண்டு கவலை கொள்ளாதே, அல்லாஹ் தடுத்த ஹராமான காரியங்களில் உன் பார்வையை உன் செயலை நீ வைத்திருந்தால் அதற்கெல்லாம் உனக்கு உரிமை இல்லை. கஸாவை கொண்டும் உன் உரிமைகள் மறுக்கப்படுவதை கொண்டும் கவலை கொள்ளாதே. இன்னும் தவறான அசிங்கமான காட்சிகளை பார்த்து, ஆபாச படங்களை பார்த்து ரசித்துக் கொண்டிருந்தால் கஸாவை கொண்டு கவலை கொள்ளாதே சமூகமே. எந்த ஒரு சமூகம் போதையை ஒழிப்பதற்கு வந்ததோ அதே சமூகம் போதையை தன் சமூகத்தின் மத்தியிலேயே பரப்பி ஒரு சமூகத்தின் வாலிப சமூகத்தை தலைமட்டமாக்குவதற்குரிய முயற்சி எடுப்பதில்.